நாம் இப்போ வந்து கந்தகிரி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம வந்து கந்தகிரி முருகன் கோயில் வந்து எந்த இடத்துலன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்குது. இப்போ நம்ம கோயிலுடைய முன் பிரகாரத்தில் இருக்கிறோம். கோயிலுக்கு தான் மலை மேலே தான் ஏறி வரணும். அங்கே நம்ம கார் பார்க்கிங்னு இடம் இருக்குது. கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு செப்பல் எங்கே வேணால் செப்பல் அங்கே விட்டுக்கலாம். கோயிலுடைய முன் தோற்றம் இதுதான். கோயில் திறக்கும் நேரம் வந்து பார்த்திங்கன்னா சன்னதி காலையில் 7 to 12, மாலை 4 to 8 மணி வரைக்கும் தான். அந்த டைமுக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா தான். கோயிலுக்கு வரவங்க பிளான் பண்ணுறவங்க அதான் அடித்து பிடிச்சிட்டு வாங்க வாங்கன்னு யார் வரீங்க? கந்தகிரி கோயில் மலை வரவங்க டைம் பார்த்து வந்துங்க. காலை 7 மணி 12 மணி, மாலை 4 to 8 மணிக்குள்ளே வரணும். அந்த டைம் மேலே வந்து கோயில் சாத்தியிருக்கும். நீங்கள் கோயில் வந்து உள்ளே போய் பார்க்க முடியாது. இதான் கோயிலுடைய உட்பிரகாரம். கோயில் மலைப்பகுதி, மலை மேலே கார் வரலாம். கார் நீங்கள் கீழே நிற்க வேண்டியதில்லை. கார் மேல் பகுதியில் வரைக்கும் வரலாம். கோயில் மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்குதாம்மா. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னிமார் கோயில்மாங்க. அதுதான் போர்டு இங்கே போட்டிருக்கு. கன்னிமார் கோயிலுக்கு நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். கன்னிமார் கோயில் வந்து இப்போ முருகன் கோயிலுக்கு வந்துட்டு டைம் இருக்கவங்க கன்னிமார் கோயிலுக்கு போகலாம். இப்போ அந்த வழியாக தான் நம்ம கீழே இறங்கி போயிட்டு இருக்கோம். மலை அடிவாரத்தில் கீழே இறங்கி போயிட்டு இருக்கிறோம். நம்ம green rich plus channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கான ஆல்ரெடி செட் பண்ணிங்க. இப்போ வாங்க நம்ம கோயிலை சுற்றி பார்க்கலாம். இதுதான் கன்னிமார் கோயில். கீழே பார்த்தா மலை அடிவாரத்தில் கீழே இறங்குறது இறக்கத்தில்.
அம்மா, நீங்கள் ரெயிலிங் பக்கத்துலேயே போங்க. வெயிலுக்கு ஏதாவது வந்துடும், மயக்கம் வந்துடும்.
இது தண்ணி ஊற்றலாம் இருக்கு போல் இருக்குது. மலை தண்ணி ஊற்றலாம் இருக்கு போல் இருக்குது. மழை பெஞ்சா தண்ணி வரும் போல் இருக்குங்க. மேலே ஒரு கோயில் கட்டிகிட்டு இருப்பாங்களா அது.
நம்மளும் ஹெல்ப் பண்ணுறது தான் ரோட்டா மாதிரி.
மலை மேலே இருந்து கீழே இறங்கி
புடிச்சுக்கோ. இதோ போது பாரு. வரும்.
இந்த கோயில் வந்து ரொம்ப தீர்த்த கோலம் அங்கே இருக்குது. அந்த தீர்த்த கோலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாலை துணியெல்லாம் எதுவும் போடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தீர்த்தத்தில் தண்ணி தெளிச்சிட்டு தான் உள்ளே போகணுங்கிறாங்க. இதுதான் தீர்த்தம். அந்த கோயில் மழை பெஞ்சா சாமியுடைய தீர்த்தம், அபிஷேக தீர்த்தம்லாம் இந்த லைனில் தான் வருங்கிறாங்க. இது வந்து தீர்த்த குளம்னு சொல்கிறாங்க.
கோயிலில் பார்த்தா இதான் தீர்த்த குளம். அந்த தீர்த்த குளம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தீர்த்தம் தண்ணி எடுத்து தெளிச்சிக்கிறாங்க. அது பார்த்தா ஊற்றும் போது தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது எனி டைமு. தண்ணி இங்கே வந்து ஊற்று தண்ணி வந்து எப்பயுமே வற்றாது இந்த இடத்துல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீர்த்த குளம் இங்கே தான் தீர்த்தம் வந்து எடுத்துகிட்டு போவாங்க சாமிக்கெலாம். ஸோ கோயிலோட உட்பிரகாரம் தான். இதுதான் கன்னிமாரா இருக்குது. கன்னிமார் சாமியெல்லாம் இங்கே தான் இருக்கும் போல் இருக்குது. இதுதான் கன்னிமார் கோயில். கன்னிமார் கோயில் எல்லாம் சாமி கும்பிட்டுருக்காங்க. கன்னிமார் அம்மன் கோயில். அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் கன்னிமார் கோயில். எல்லாம் கும்பிட்டுங்க.